வணக்கம் ரசிகர்களே, vijaytown அன்புடன் வரவேற்கிறது. நான் விஜயகுமார். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற பஸ் ஸ்டாண்டு திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள சென்னையின் வடக்கு நுழைவாயிலாக இருக்கும் அரிசி ஆலையின் நகரமான செங்குன்றம், அதாவது ரெட்ஹில்ஸ் பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையம். ஆந்திரா மாநிலத்திலிருந்து வரும் பேருந்துகள் இந்த ரெட்ஹில்ஸ் வழியாகத்தான் சென்னைக்குள் வர வேண்டும். ஆந்திராவில் உள்ள திருப்பதி, காளஹஸ்தி, நெல்லூர், சத்தியவேடு, காக்கிநாடா, தடா, நாயுடுபேட்டை, கடப்பா, சித்தூர், மதனப்பள்ளி, ஹைதராபாத் செல்லும் ஏபிஎஸ்ஆர்டிசி மற்றும் டிஎன்எஸ்டிசி பேருந்துகள் இந்த ரெட்ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்டு வழியாகத்தான் செல்லும். மற்றும் கும் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருவள்ளூர் போன்ற ஊர்களுக்கு செல்லும் பேருந்துகளும் இந்த பஸ் ஸ்டாண்டு வெளியில் இருந்து தான் புறப்படும். ஏன்னா இது ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்டு. சென்னைக்குள் செல்லும் எம்டிசி பஸ்களும் ரெட்ஹில்ஸ் சுற்றியுள்ள கிராமங்களுக்கு செல்லும் எம்டிசி பேருந்துகளும் பஸ் ஸ்டாண்டு உள்ளே இருந்து தான் செல்லும். அதனால் அந்த வெளியூர் போகிற பஸ்ஸுங்க, ஏபிஎஸ்ஆர்டிசி, டிஎன்எஸ்டிசி பஸ்ஸுங்கெல்லாம் இந்த பஸ் ஸ்டாண்டோட வெளியில் அந்த அங்கேருந்து வரும்போது, சென்னையிலேருந்து வரும்போதும் ஆந்திராவிலேருந்து வரும்போதும் அந்த பஸ் ஸ்டாண்டோட வெளியிலே நின்றுட்டு பேசஞ்சரை இறக்கி விட்டோ ஏற்றிக்கிட்டோ போகும். அதுவும் இல்லாமல் சிறுவாபுரி முருகன் கோயில் ரெட் ஹில்ஸுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இங்கிருந்து எம்டிசி பஸ்ஸும் ஷேர் ஆட்டோவும் அதிகமாக இருக்குது. அதனால் சென்னையோட மற்ற பகுதிகளிலிருந்து வரவங்க ரெட் ஹில்ஸ் வந்துட்டு அங்கேருந்து ரெட் ஹில்ஸ்லேருந்து எம்டிசி பஸ்லேயோ ஷேர் ஆட்டோலேயோ போவாங்க. அதனால் இந்த பஸ் ஸ்டாண்டு எப்பவுமே கொஞ்சம் நெரிசலாக தான் இருக்கும் இந்த விழாக்கால டைமுங்களில். அதுவும் இல்லாமல் எப்பவுமே இந்த பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் நெரிசலாக இருக்கும். ஏன்னா அது ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்டுங்கிறதுனால ஒரு பதினஞ்சு பஸ்ஸு கூட இந்த பஸ் ஸ்டாண்டு உள்ளே நிறுத்த முடியாது. அந்தளவுக்கு ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்டு இந்த ரெட் ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்டு. அதனால் எப்பவுமே இந்த பஸ் ஸ்டாண்டு ஒரு கூட்ட நெரிசலாக தான் இருக்கும். இந்த ரெட் ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளாம்பாக்கம், கோயம்பேடு, ஆவடி, அம்பத்தூர், ரெ பூந்தமல்லி, திருவொற்றியூர், வள்ளலார் நகர், ஞாயிறு, சிறுவாபுரி, அருமந்தை இந்த மாதிரி ஊர்களுக்கு இந்த ரெட் ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எம்டிசி பேருந்துகள் தாம்பரம், கிண்டி, திருவொற்றியூர் இந்த மாதிரி இடங்களுக்கும் எம்டிசி பேருந்துகள் இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த ரெட் ஹில்ஸ்லேருந்து தனியார் பேருந்துகள், அதாவது ஆம்னி பேருந்துகள் நிறையா ஆப்ரேட் பண்ணுறாங்க தென் மாவட்டங்களுக்கு. மதுரை, திருச்செந்தூர், உடன்குடி, தூத்துக்குடி, நாகர்கோயில், காரைக்குடி, தேனி இந்த மாதிரி ஊருங்களுக்கு நிறையா ஆம்னி பேருந்துகள் இந்த ரெட் ஹில்ஸ்லேருந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் vijaytown சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் விஜயகுமார். நன்றி, வணக்கம்.